மதிய உணவு இடைவேளையின் போது வீட்டுக்கு வந்துவிட்டு பள்ளிக்கு திரும்பிய ஆசிரியை கார் மோதி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் கிறிஸ்தோபர். இவருடைய மனைவி கேத்தரின் ஜெனிதா, வயது 42. இவர்களுக்கு 1.5 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. கேத்தரின் ஜெனிதா ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே சிக்கல் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியையாக வேலை பார்த்து வந்தார். இதனால் அவர் சிக்கல் கிராமத்தில் வீடு வாடகைக்கு எடுத்து குழந்தையுடன் தங்கியிருந்தார். குழந்தையை பார்த்துக் கொள்ள அவருடைய பாட்டியுடன் தங்கியிருந்தார். இந்நிலையில் நேற்று கேத்தரின் ஜெனிதா வழக்கம் போல தனது மொபட்டில் வேலைக்கு சென்றார். மதிய உணவு இடைவேளையின் போது குழந்தையை பார்ப்பதற்காக அவர் மொபட்டில் வீட்டிற்கு வந்தார். பின்னர் மீண்டும் பள்ளிக்கு செல்வதற்காக அவர் மொபட்டில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சிக்கல் கிழக்கு கடற்கரை சாலையில் சென்றபோது தூத்துக்குடியில் இருந்து தொண்டி நோக்கி வந்த கார் எதிர்பாராத விதமாக ஆசிரியை மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயம் அடைந்த கேத்தரின் ஜெனிதா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இந்த விபத்து குறித்து அறிந்த சிக்கல் போலீசார் அங்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். தொடர்ந்து ஆசிரியை உடலை கீழக்கரை அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கார் டிரைவரான கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த சாமுவேல் என்பவரை கைது செய்தனர். இந்த சம்பவம் கேத்தரின் ஜெனிதா பணியாற்றிய பள்ளிக்கூடத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சம்பவத்தை கேள்விப்பட்டு கேத்தரின் ஜெனிதாவின் பாட்டி பதறியபடி ஓடி வந்துள்ளார். பேத்தியின் உடலை பார்த்து அவர் கதறியது பரிதாபத்தை ஏற்படுத்தியது.